Hi friends, welcome to Ramnad Koorai Kadai Kitchen. இன்றைக்கி வீடியோவில் இட்லி, தோசை, சாதம், சப்பாத்திக்கெல்லாம் வந்து தொட்டு சாப்பிட்ற மாதிரி டேஸ்டியான சிம்பிளான வெங்காய சட்னி எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. இந்த சட்னி செய்கிறதுக்கு பேனில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு வடக்கடல பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு வர மல்லி, 1/4 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாங்க. வெந்தயம் அதிகமாக சேர்த்துற வேணாம், இந்த அளவுக்கு சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதுங்க. இல்லைன்னா கசந்த மாதிரி ஆயிரும் சட்னி. இப்போ நம்ம சேர்த்துருக்க பொருள் எல்லாத்தையுமே அடுப்பை மிதமான தீயில வச்சு நல்லா வறுத்துக்கலாங்க. இப்போ இந்த அளவுக்கு நல்லா வறுப்பட்டதுக்கப்புறம் காரத்துக்கு வரமிளகா எடுத்துக்கலாங்க. நான் இன்றைக்கி 6 மிளகா எடுத்திருக்கேங்க. காஷ்மீரி மிளகா 3 எடுத்திருக்கேன். அது காரம் அவ்வளோவா இருக்காது, நிறத்துக்காக 3 வரமிளகா எடுத்திருக்கேங்க. இந்த மிளகா கொஞ்சம் காரம் அதிகமாகவே இருக்கும். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த அளவுக்கு கம்மியாகவோ அதிகமாகவோ சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக இந்த சட்னிக்கு புளி சேர்த்துக்கலாங்க. புளி சேர்க்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க வெங்காய சட்னிக்கு. ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாங்க. இப்போ இதே எண்ணெயில் 3 பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கிறேங்க. வெங்காயம் கலர் நல்லா மாறணுங்க, அந்த அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு இப்போவே சேர்த்துட்டேங்க. இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் ஆற வச்சுக்கலாங்க. ஒரு மிக்சி ஜாரில் நம்ம வறுத்து வச்சுருக்க வரமிளகா, வடக்கடல பருப்பை சேர்த்து கொர கொரன்னு இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இதில் நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. வெங்காயத்து கூட தேவைன்னா உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் உப்பு வந்து ஏற்கனவே சேர்த்துருந்தனால உப்பு சேர்க்கலை. இப்போ இந்த அளவுக்கு தண்ணி சேர்க்காம நல்லா அரைச்சி எடுத்துக்கணுங்க. நம்ம வெங்காயத்தில் இருக்க மாய்ஸ்சரே போதும். இந்த சட்னி நம்ம 2-3 நாள் வரைக்கும் கூட வச்சு சாப்பிட்லாங்க. அதனால் ஒரு தடவை நல்லா தாளிச்சிட்டோம்னா இன்னுமே டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்குங்க. இப்போ சட்னி தாளிக்கிறதுக்கு அதே பேனில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டேங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துட்டு, கடுகு உளுத்தம் பருப்பு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டு 3 பல் வந்து தட்டி சேர்த்துக்கிறேங்க. பூண்டு சேர்க்கும்போது வெங்காய சட்னிக்கு டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்குங்க. இப்போ பூண்டு இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷான கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க சட்னியும் சேர்த்துக்கலாங்க. ஒரு 2-3 நிமிஷம் மட்டும் சட்னியை நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், ரொம்ப ரொம்ப டேஸ்டியான வெங்காய சட்னி ரெடி. சாதத்தில் போட்டு சாப்பிட்றதுக்கும் ரொம்ப நல்லா இருக்குங்க. நம்ம வர மல்லியெல்லாம் சேர்த்துருக்கனால இந்த சட்னிக்கு ரொம்ப வாசனையாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சட்னி ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ தான் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா Ramnad koorai Kadai கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல்ன்ற ஆப்ஷனை டிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற புத்தம்புது ரெசிபிஸ் நோட்டிஃபிகேஷனில் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இனி நான் வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.